சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்ட வழக்கின் விசாரணையை தள்ளி வைக்க கோரி அமைச்சர் செந்தில் பாலாஜி தாக்கல் செய்த மனு பிப்ரவரி பதினைந்தாம் தேதிக்கு தீர்ப்பு வழங்குவதாக ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் மகேஸ்வரி இணைகிறார். மகேஸ்வரி, செந்தில் பாலாஜி வழக்கில் பிப்ரவரி பதினைந்தாம் தேதி தீர்ப்பு என்று இப்போது த செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. கூடுதல் விவரங்கள் என்ன?
சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் பதினான்காம் தேதி கைது செய்யப்பட்ட இலாக்கா இல்லாத அமைச்சராக சொல்லக்கூடிய செந்தில் பாலாஜிக்கு எதிராக கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் அமலாக்கத்துறையினர் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருந்தார்கள். இந்த வழக்கில் ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி குற்றச்சாட்டுகள் பதிவு செய்த பதிவு செய்த தேதி நிர்ணயிக்கப்பட்ட நிலையில் போக்குவரத்து கழகங்களில் வேலை வாங்கி தருவதாக கூறி மோசடி செய்ததாக சென்னை மத்திய குற்றப்பிரிவில் பதிவு செய்யப்பட்ட மூன்று வழக்குகளினுடைய விசாரணை என்பது முடியும் வரை அமலாக்கத்துறை தாக்கல் செய்த இந்த வழக்குகளினுடைய விசாரணைக்கு துவங்கக்கூடாது எனவும் இந்த விசாரணையை தள்ளி வைக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்னிறுத்திதான் செந்தில் பாலாஜி சார்பில் சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த மனுவானது நீதியரசர் அல்லி அவர்கள் முன்னிலையில் இன்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அப்போது செந்தில் பாலாஜி சார்பில் மூத்த வழக்கறிஞர் பிரபாகரன் அவர்கள் ஆஜராகி வாதங்களை முன்வைத்தார். அப்போது அவர் மத்திய குற்றப்பிரிவு வழக்கில் செந்தில் பாலாஜி விடுவிக்கப்படும் பட்சத்தில் அமலாக்கத்துறை வழக்கு தொடர்ந்ததை சொல்லத்தக்கதாகிவிடும் என்று கூறினார். மேலும் வழக்கு தொடர்பாக பறிமுதல் செய்யப்பட்ட ஆவணங்களுடைய விவரங்களை தங்களுக்கு வழங்கவில்லை எனவும் மேலும் இந்த ஆவணங்கள் பிரிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டது. இதற்கு அமலாக்கத்துறை சார்பில் ஆஜரான வழக்கறிஞர்கள் ஆஜராகி வாதங்களை முன்வைக்கும் போது வழக்கினுடைய விசாரணையை முடக்கி குற்றச்சாட்டு பதிவையும் சாட்சி விசாரணையும் தாமதப்படுத்தக்கூடிய நோக்கில் தான் செந்தில் பாலாஜி இந்த மனுவை தாக்கல் செய்துள்ளதாக தெரிவித்தார். மேலும் இந்த மனு தொடர்பாக செந்தில் பாலாஜி சார்பில் மேற்கோள் மேற்கோள் காட்டப்பட்ட இந்த இரண்டு தீர்ப்புகளுக்கும் இந்த வழக்கிற்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை எனவும் விசாரணையை தள்ளி வைக்க கோரக்கூடிய செந்தில் பாலாஜியினுடைய விசாரணை என்பது உகந்ததல்ல, விசாரணைக்கு உகந்ததல்ல என்ற ஒரு வாதமும் முன்வை அமலாக்கத்துறை சார்பில் முன்வைக்கப்பட்டது. அனைத்து தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதியரசர் அல்லி அவர்கள் இந்த மனுவில் பிப்ரவரி பதினைந்தாம் தேதி தீர்ப்பளிக்கப்படும் என தெரிவித்துள்ளார்கள். ஜெயா.
அண்மை செய்திகள் குறித்த விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி மகேஸ்வரி.